இப்ப கல்வித்துறையில எதுக்கெடுத்தாலும் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கடைசியா நடந்த நிகழ்ச்சி தான் எங்களை வருத்தத்துக்குரியது. வகுப்பறையில மாணவிகள் ரீல்ஸ் எடுத்து போட்டா தலைமை ஆசிரியர் ஆசிரியர் இடம் மாறும்.
மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு பள்ளிகளில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் தலைமை ஆசிரியர்களே பொறுப்பு என பல்வேறு தலைமை ஆசிரியர்களை இடம் மாற்றம் செய்த பள்ளிக் கல்வித்துறையை கண்டித்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மதுரையில் மாநில பொருளாளர் அனந்தராமன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மேல்நிலைப் பள்ளியை தலைமை ஆசிரியர்களும் கலந்து கொண்டு இடமாற்ற நிகழ்வுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
அரசே, பள்ளிக்கல்வித்துறையே கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தலைமை ஆசிரியர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணை இன்றி பணியிட மாறுதல் செய்யும் போக்கினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மாநில பொருளாளர், tamilnadu மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம். இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலகங்கள் முன்பாகவும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். கருப்புப்பட்டை அணிந்து எங்களுடைய வருத்தத்தை தெரிவிப்பதற்காகவும் கண்டனத்தை தெரிவிப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. எங்களுடைய தலையாய கோரிக்கைகள்லாம் நாங்கள் இப்போ ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கு நடந்துள்ள சமீபத்தில் ஒரு மூன்று மாதமாக இரண்டு மாதமாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வுகளை கண்டுபிடிக்கிறோம். எந்த பள்ளியில எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த விசாரணையும் இன்றி உடனடியாக தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார், பணியிட இணக்கம் செய்யப்படுகிறார். உதாரணத்துக்கு தென்காசியில ஒரு மகளிர் பள்ளியில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளர் நல்லது செய்வதாக நினைத்து இந்த மாணவர்களுக்கு ஐடி கார்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார். அந்த ஒரே ஒரு குற்றச்சாட்டுக்காக ஐம்பது ரூபா கொடுத்து ஐடி கார்டு அவங்களா வாங்கியிருக்காங்க, பணியிட மாறும். தூத்துக்குடியில எங்க மாவட்ட செயலாளர் முன்னூறு ஆசிரியர்கள் குறையாம பணியிட மாறுதல் போட்டிருக்காங்க. எதற்கு? ஜாதி பிரச்சனையில். அதை தலையிட்டு சங்கத்தின் மூலமாக அப்பாவு ஐயா அவர்களை பார்த்து அதை தீர்த்து அதை பூரா ரத்து செஞ்சிருக்காரு. அவங்களையெல்லாம் ரத்து பண்ணதுக்காக மாவட்ட நிர்வாகம் அவரை தூக்கி டிரான்ஸ்பர் பண்ணிருக்கு. இவங்களுடைய அதிகாரத்தில் தலையிடுவதாக நினைத்து. கிருஷ்ணகிரியிலும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு. தலைமை ஆசிரியர் ஸ்ட்ரென்த் கூடி போச்சு, டீச்சர்ஸ் எண்ணிக்கை இல்லை. எஸ்எம்சி இவங்களெல்லாம் கையில கலந்து ஆலோசிச்சு எக்ஸ்ட்ரா ஆசிரியர்களை நியமிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு அதற்குரிய செலவினங்களை மாணவர்கிட்ட பெற்று வழங்க சொல்லி எஸ்எம்சியை செய்யும் போது அதையெல்லாம் கண்டுக்கிறாம ஒருவர் சேர்ந்துட்டு இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில அதிகாரிகளுக்கு எதிராக பேசின உடனே அதை காரணம் காட்டி அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்ப கல்வித்துறையில எதுக்கெடுத்தாலும் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கடைசியா நடந்த நிகழ்ச்சி தான் எங்களை வருத்தத்துக்குரியது. வகுப்பறையில மாணவிகள் ரீல்ஸ் எடுத்து போட்டா தலைமை ஆசிரியர் ஆசிரியர் இடம் மாறும். இது என்ன போக்கு? இந்த நிகழ்வுகளை நாங்கள் கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடுங்க. ஒரு முறையான விசாரணை வைத்து அந்த விசாரணையின் அடிப்படையில் யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள். இந்த சில எஸ்எம்சி வெளியில் உள்ள ஆட்களினுடைய தூண்டுதலினால் நடைபெறக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் எடுத்த உடனே எந்த விசாரணையும் இன்றி நடவடிக்கை எடுப்பதை tamilnadu மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் கண்டிக்கிறது. இதை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுமாறு அரசை வேண்டுகிறது.